நம சிவாயா. உங்க எல்லாருக்குமே தெரியுங்க, நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோவில்ல 36 அடிக்கு வந்து கோபுரம் வந்து கட்டிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆலய திருப்பணிகளுக்கு சில உதவிகள்லாம் தேவைப்படுதுங்க. அதுக்கு தாங்க உங்கள்கிட்ட என்னென்ன வேணும் அப்படின்னு நான் வந்து சொல்றதுக்கு வந்திருக்கேன். உங்களால் முடிஞ்ச உதவி எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது பண உதவியாக இருந்தாலும் சரி, இல்லை பொருள் உதவி பார்த்தீங்க அப்படின்னா செங்கல், சிமெண்ட்டு, ஜல்லி, இந்த மாதிரி கம்பிகள், ஆலய பணிகளுக்கு என்னென்ன உதவி தேவைப்படுமோ அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் உதவி. ஸோ இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே நீங்கள் வந்து உதவுனீங்க அப்படின்னா நம்ம கோபுர பணியை வந்து முடிவடைகிறதுக்கு ரொம்ப வந்து நன்மையாக இருக்குங்க. உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து மேலே தெரியுற 9094159323ன்ற நம்பருக்கு நீங்கள் ஜிபேவாகவும் செலுத்தலாம். இல்லை நீங்கள் ஃபோன் பண்ணி கோவில் பணிகள்லாம் எப்படி நடந்துட்டுருக்கு அப்படி சொல்லிட்டு நீங்கள் கேட்டுட்டு கூட நம்ம ஆலயத்தை வந்து நேரில் நீங்கள் விசிட் பண்ணி கூட நீங்கள் வந்து நன்கொடையாக வந்து கொடுக்கலாங்க. இப்போ வாங்க மேலே என்ன மாதிரி ஒர்க் எல்லாமே போயிட்டுருக்கு அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம்.
பிடித்து சிவமதை உண்டு செய்து அன்னை அவள் பூஜை செய்தாதி மாலையனூரில், அன்னை அவள் பூஜை செய்தாதி மாலையனூரில். அரகராய சங்கரா சிவசிவாய சங்கரா,
அரகராய சங்கரா சிவ சிவாய சங்கரா,
அரகராய.
நெக்ஸ்ட் வாங்க நம்ம மேலே போயிட்டு என்ன பண்றாங்க அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். ஏறத்துல வீடியோல காட்ட முடியாது, வாங்க மேலே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம மேலே வந்தாச்சுங்க. போன வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே கீழே பேஸ்மெண்ட் மட்டும் போட்டிருப்பாங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தூரம் வந்து நம்மளுக்கு கோபுரம் வந்து எழுப்பியிருக்காங்க. இந்த வீடியோவில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம கோவில் கட்டுறதுக்கு வந்து சில உதவிகள் எல்லாமே தேவைப்படுதுங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச உதவி வந்து நீங்கள் பொருளாகவும் வாங்கி தரலாம். இந்த செங்கல், சிமெண்ட்டு, மண் சாண்டு, ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். அப்படியே இல்லை அப்படின்னா நீங்கள் பண உதவி கூட கொடுக்கலாங்க. மேலே தெரியுற ஜிபே நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பணமாக கூட வந்து செலுத்தலாங்க. நம்மளோட ஆலய திருப்பணி கோபுர பணி வந்து சீக்கிரமாக வந்து முடிவடைகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த இறைவனை வேண்டிக்கிறேன். ஓம் நம சிவாயா, சிவாய நமக. ஸோ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேங்க. நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோவிலில் 36 அடிக்கு வந்து கோபுரம் வந்து எழுப்புறாங்க. ஸோ அதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னா 56 அடிக்கு திருச்செந்தூர் முருகன் பெருமானோட சிலையை வந்து இங்கே வைக்க உள்ளாங்க. ஸோ அதுக்கான உதவியும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நன்கொடையாக வந்து செலுத்தலாங்க.